என்னுடைய மகளை சென்றால் நந்தவனம் நந்தவனம் சென்று ஆடி பாடிட்டு வருகிறேனப்பா, எனக்கு திருமண ஏற்பாடுகள் செய்கிறப்ப உரைத்தார். ஆனால் நந்தவனம் சென்றவள் இதுவரை காணவில்லையே. உடல் காவல சென்றான், அவளை காணவில்லையே.
ஐயா ஐயா, என்னங்க என்னங்க என்னங்க?
என்னுடைய மகளுக்கு போனேன்.
மலர்வனம் போனேன், நான் திரும்பி ஆறு மணிக்கே வந்துட்டேங்க.
அட அறிவற்றவே, என்னுடைய மகளுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் உடனே ஏற்பாடு சொன்னேன்.
ஏன் ஐயோ வரங்க வரங்க.
ஐயோ அப்பா,
நீ என்ன ஆபத்து என்று உரைக்கிறாய்?
அப்பா, நான் மலர்வனத்திலே தோழிகளோடு விளையாடும் போது ஒருவன் வந்தான் அப்பா, ஒரு அரக்கன்.
போது
ஆமா அப்பா, அவருடைய கற்பை கெடுக்க முயன்றான் அப்பா.
பிறகு என்ன கொடிய உன் கற்பை கிடக்கு துணிந்து விட்டாளா? பிறகு என்னப்பா நடந்தது?
உண்மைதான் அப்பா. அப்பா, அந்த நேரத்தில் ஒரு நல்லவர் என்னுடைய கற்பையும் என்னுடைய உயிரையும் காப்பாற்றினார் அப்பா.
அப்படியா?
ஆமாப்பா.
அந்த நல்லவரை பார்க்க வேண்டுமே.
இத வராரப்பா.
வணக்கம் மாமன்னா, வணக்கம்.
ஆமா, நீ யாரு? எந்த நாடு? உன் பேர் என்ன?
அவர் தாங்க உயிரை காப்பாற்ற உத்தரவு.
இல்லப்பா,
ஏய், செங்கல்பட்டு உத்தமன்டா,
ஆர்மியாரு
ஏண்டாங்க நான் போறேன்.
உத்தமன்.
ஆமாம்.
ஆமா, உன் நாடு என்ன? உன் பேர்?
நாடு நகரம் ஒன்றும் கிடையாது, நான் ஒரு அனாதை.
அனாதியா? ஆஹா, தக்க சமயத்தில் நல்லா செய்திருக்கிறாய்.
அவர் ஒரு அனாதை, கொட்டையில ஒரு பணாதை. அவர்
உண்மையை உரைக்கின்றாய்.
பட்டீரா நான் பண டேய் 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 நான் பணாதையா?
இவர் தான் தாலி இறக்குவர், ஐயரா போயிடுவார். கொடையார் தானே
நான் எல்லாருக்கும் தண்ட
ஆமா, உன் பேர் என்ன?
என்னுடைய பெயர் ஞானமணி.
ஞானமணி.
ஞானமணி, கொட்டையில ஒரு பூனைமணி
உன்னை பாத்தியா?
சொல்லி கொடுத்தாரு.
இங்க வாடா, நான் உன்னை கூப்பிட்டேன், ஜூனதான் வெளியே வரணும்.
கூப்பிடல
போடா உள்ள,
பார்த்தியா?
வரவா?
உள்ள போடா.
பேருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
ஆனா அழகு ஞானமணியிலே ஒரு ஒரு அழகான மணி.
அவ்வளவு ஒரு அழகாவரா?
ஒரு பல்லு கூட கடை கொட்டி போச்சு.
ஞானமணி, நீ இல்லை என்றால் என்னுடைய கற்பு, என்னுடைய மகளை கற்பை பறிபோயிருக்கும்.
அது
தக்க சமயத்தில் காப்பாற்றுகிறார். உன்னை நான் பாராட்டுகிறேன். ஞானமணி, என் மகளை காப்பாற்றுகிறாயே, உனக்கு சிறந்த பரிசு நான் தர போகிறேன்.
எனக்கு பிடித்திருந்தால் ஏற்றுக்கொள்ளும், பிடிக்கவில்லை என்றால் வேண்டாம் என்று கூறிவிடுவேன்.
ஞானமணி, எனக்கு பரிசு என்ன பரிசு தெரியுமா?
என்ன பரிசு?
காணாம போய் நிலைத்து நின்று சந்தோஷப்பட வேண்டும். அப்படிப்பட்ட பரிசு என் மகளை நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்.
சபம் சபம்.
எனக்கு திருமணமா?
ஆமா
எனக்கு திருமணம் வேண்டாம் அப்பா. அப்பா, நான் காலம் முழுவதும் கன்னியாகவே நம்முடைய அரண்மனையிலே இருந்து வாழ்ந்து இறந்து விடுகிறேன் அப்பா. என்னை விட்டு விடுங்க அப்பா.
மகளே, என்ன உரைத்தாய் அன்று? நந்தவன சென்று ஆடு பாடிட்டு வருகிறேன் அப்பா, எனக்கு திருமணம் ஏற்பாடு செய்கிறப்பா, நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்பா உரைத்தாய் அன்று. இன்று ஏன் மறுக்கிறாய்
அப்பா, அப்போது உரைத்தேன், இப்போது காலமும் நேரமும் சரி கிடையாது அப்பா. எனக்கு திருமணம் வேண்டாம் அப்பா.
மகளே? அப்படிலாம் சொல்லக்கூடாதப்பா.
அப்பா
தந்தை உரைக்கிறேன்னா அவருடைய திருமணம் செய்து கொள்ள வேண்டும், வேண்டாம் என்று மறுக்க கூடாது. தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. மறந்து விட்டாயா?
அப்பா, நீங்கள் ஆயிரம் கருத்துக்களை எடுத்துரைத்தாலும் எனக்கு திருமணம் வேண்டாம்.
செய்து கொள்ளமா உரைத்தா
எனக்கு காலம் முழுத கன்னியாக இருக்க வேண்டும் என்ற ஆசை வந்து விட்டதப்பா.
மகளே, என்ன உரைக்கிறாய் நீ? இதுதான் ஒரே மகள், ஒப்பற்ற மகள், ஆசை மகள் என்று உன்னை வளர்த்தேனா பாசத்தோடு உனக்கு திருமணம் செய்து வைத்து கற்குடர் பார்க்க ஆசைப்படுகிறேனா? நான் உரைக்கிறேன், ஏன் வருகிறாய்?
எனக்கு திருமணம் வேண்டாம்ப்பா.
மகளே, ஒரு தந்தையை எதிர்த்து பேசுகின்றாயா? அப்படி பேசும்போது உயிரோடு இருக்கலாமா? உன் கண்முன்னே பார், இப்போ நான் தற்கொலை செய்து கொள்கிறேன்.
வேண்டாம்ப்பா. அப்பா, என் தலையின் விதிப்படி நடக்கட்டும் அப்பா. நீங்கள் திருமணத்துக்கு ஏற்ப ஏற்பாடு செய்யுங்கள் அப்பா.
அது முதல்ல சொல்ல வேண்டியதானே, ஏன் மறுக்கின்றாய்? ஞானமணி பாத்திரியா திருமணத்துக்கு சம்மதம் என்று சொல்கிறாரே கவலை. வாண்டா வாண்டா வாண்டா, சிரிக்கு இருக்கு எங்கடா போய் எங்கடா போய் வாடா வாண்டா.
என்ன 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 என்னங்க?
டேய்
குழந்தை ஒத்துக்கிச்சா நடுப்புற கல்யாணத்துக்கு ஒத்துக்கிச்சா திருமணத்துக்கு ஒத்துக்கிச்சா?
நடுக்கு திருமண சம்மதம் என்று சொல்லிவிட்டார். திருமணம் உண்டான ஏற்பாடு அழைத்து உன் தலைவர் தான் நினைக்க வேண்டும்.
ஆனா ஒரு லக்காடி குடும்பம் இல்லை.
ஐயோ ஐயோ, என்ன என்ன வார்த்தை இது?
குழந்தை குழந்தை ஒத்துக்கிச்சா பாலும் பழம்.
ஆமா ஆமா, டேய் அது போகட்டும்.
ஆ
திருமணத்துக்கு ஏற்பாடு அனைத்து உன் தலைமையில் தான்.
ஆ எல்லாரும் என்ன சொல்லி என் தலைமையில் ஒன்றும் இல்லையே.
உன் தலை காசு போடு, அதில் பந்தல் போட்டு கல்யாணம் ஆனா எடுத்து செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ.
ஆமா, அவரிடத்தில் பேச ஆசைப்படுகிறாங்க. ரைட், ஓகே, உண்டா ஏற்பாடு செய்கிறேன்.
உண்மைதானப்பா? ஆகட்டப்பா.
மலர்விழி, என்னை பார்த்தால் உனக்கு பிடிக்கவில்லையா?
என்னங்க?